வணக்கம், வாழ்க வளமுடன். இறா தொக்கு செய்ய போகிறேன் இப்போ. அதுக்கு க சட்டி வச்சுட்டேன், மண் சட்டி வச்சுட்டேன். மண் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்டுருக்கு. அது கடுகு போடுறேன். வெங்காயம் போட்டு, வெங்காயம் ஒரு அரை கிலோ வெங்காயம், தக்காளி ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நிறைய போடுவோம். உப்பு போடுறேன், மஞ்சள் பொடி, தக்காளி. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. எறா நல்லா வாஷ் பண்ணி இது வடிகட்டி வச்சுட்டேன், தண்ணி இல்லாமல். எறா போடலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போட்டு, ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகா, குழம்பு மிளகா பொடி போட்டிருக்கேன். நல்லா வதங்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும். கொத்தமல்லி போட்டு பார்த்து பார்த்து நல்லா பேசுங்க, அப்புறம் தான் ரசம் சொல்லிட்டு தட்டில் மூடி காமி. எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுலேயே முட்டையும் வேக வச்சு போட்டேன். சரி சொன்னேன். நன்றி, வாழ்க வளமுடன்.